கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆச்சு அந்த ட்ரெயின் போய் சேர்றதுக்கு. அது வந்து MGR ஓட பவரை காட்டணும்னு முயற்சி பண்ணார் MGR. அதில் போய் பார்த்தீங்கன்னா முதல்ல படகுல வந்து பல்வேறு கட்சி கொடிகள் இருந்துச்சு. இப்போ எல்லா படகுலையும் வந்து தவெக கொடி தான் இருக்குது. அவங்க ஆரம்பிச்சாங்களே விஜய் கட்சி துவங்கிறான்னு சொல்லும்போது அந்த அரங்கமே அதிர்ந்துச்சு. அந்த 150 பெண்களும் அப்படி ஒரு கிளாப்ஸ், அண்ணே மறக்காம விஜய் நாங்கள் ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிறாங்க மலேசியாவில் இருக்கிறவங்க. இல்லை நாங்கள் வந்து விஜய் சிஎம் ஆயிடுவார்னு எதிர்பார்த்தோம் வர்ற தேர்தலில், நீங்க நடக்காதுன்னு சொல்றீங்களே அவ்வளவு.
இந்த லேம்ப் போஸ்ட் பெருசா இருக்குங்களா, ரவுண்டா வச்சுட்டு அது மேல ஏறி கொடியை கட்டுறாங்க. டிசிப்ளினே இல்லையே சார், இது எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ JAYALALITHA வந்து அந்த மாதிரி இறங்கி ஏதாவது வேலை செஞ்சாங்களா?
இல்ல ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்குமான வித்தியாசம்
இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கும் உண்டு. இவர்கிட்ட விஜய்கிட்ட போல அது ஒரு மைனஸ் பாயிண்ட். விஜயகாந்த் இதே அதான் விஜய்.
இல்ல, அது மைனஸ்னா என்ன மைனஸ் கேக்குறீங்க?
ஏன்னா அவருக்கு என்னன்னா இப்போ மன்சூர் அலிகான் விஜயகாந்த் ஒரே ஸ்டேஜ்ல போயிட்டு மன்சூர் அலி பெரிய வரப்பிரசாதம் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன். அப்போ அவர் போனோம்னா ஸ்ட்ராட்டஜி அவர்.
செம்மையான ஸ்ட்ராட்டஜி.
இப்போ என்னன்னா விஜய் கிட்ட மூத்த அரசியல்வாதிகள் போவதற்கு பயப்படுவார்கள். அவருக்கு 6-7 மாசம் பேசிட்டு இருந்தாங்க. கடைசி வரை விஜய் பார்க்கவே இல்லைங்க. விஜய் பார்க்க அனுமதியே கிடைக்கல. இப்போ அவர் சொல்லிட்டாரு இல்லைங்க அந்த கட்சி நான் வெளியே வந்துடுறேன். ஸோ அது மாதிரி பவர்ஃபுல்லான பர்சன்ஸை வந்து அவங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம். பூத் கமிட்டிலாம் வந்து நீங்க சாதாரண விஷயம் கிடையாது. அணில் குஞ்சுகளெல்லாம் வச்சுட்டு நீங்க பூத் கமிட்டியெல்லாம் நீங்க செயல்படுத்த முடியுமான்னு தெரியாது. இந்த அணில் குஞ்சுகளுக்கும் அந்த திராவிட மாய கோஷ்டிக்கும் நடக்கதான் செய்யும். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குமே தவிர இவங்க வந்து ரூட் பேஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா.
வணக்கம் நேயர்களே, நம்முடைய பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக மாநாடு, அதாவது கூட்டம் எவ்வளவுதான் வரும், எதிர்கால முதலமைச்சர் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் சொன்னாலும் வர்றவங்க எல்லாம் வாக்கு போட மாட்டாங்கன்னு சொல்லி நெகட்டிவ் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வருது. ஆனா இப்போ இன்னைக்கு ஹாட் News அப்படின்னா அதுதான் இருக்கு. எங்க போனாலும் அந்த இயல்பு வாழ்க்கைய இயல்பான வேலையை செய்ய முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் அப்படின்றாங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
இதே மாதிரி வந்து சினிமா நட்சத்திரங்களுக்கு வந்து பிரபலமாக ஒரு விளம்பரம் வருவது வழக்கம். இப்போ இல்லை, இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 1973 நினைக்கிறேன், MGR அவர்கள் திமுக நீக்கப்பட்ட போது சென்னையிலிருந்து அவர் ஒரு ரயில் பயணம் மேற்கொள்றார். அந்த ரயில் வந்து கிட்டத்தட்ட மதியம் அன்னைக்கு அடுத்த நாள் மார்னிங் போய் சேரணும். ஆனால் அடுத்த நாள் மார்னிங் தான் போய் சேர்ந்துச்சு. அவ்வளோ கூட்டம், அவ்வளவு இடத்துலையும் வரவேற்பு. எங்க போட்டாலும் அங்கங்க மக்கள் கூட்ட கூட்டமா ட்ரெயின் நிற்க வச்சு வரவேற்பு வழங்கி கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆச்சு அந்த ட்ரெயின் போய் சேர்றதுக்கு. அது வந்து MGR ஓட பவரை காட்டணும்னு முயற்சி பண்ணார் MGR. நான் எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் தெரியுமா, என்னை நீக்கிட்டல கட்சியில இருந்து என்னோட பலத்தை பாக்குறியா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துல போய் சேர வேண்டிய ட்ரெயின் 24 மணி நேரம் ஆச்சுன்னு எல்லாருக்குமே பழைய அரசியல்வாதிகளுக்கு தெரிந்த செய்தி அது. எல்லா இடத்துலையும் கூட்டம், ட்ரெயின் அங்கங்க இந்த ட்ரெயின்ல MGR வராருன்னு சொன்னாலே எல்லா ரயில்வே ஸ்டேஷனு, சின்ன சின்ன ரயில்வே ஸ்டேஷனு, அது இல்லாமல் ட்ராக்லேயே பப்ளிக் நின்று
ஒரு ஆளுங்க எப்படி ட்ரெயின் போறது?
எங்க போவோம் அப்படியெல்லாம் ஒரே பயங்கர வரவேற்பு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து ட்ரெயின்ல பயணம் செய்து அவ்வளவு பெருமைப்பட்டாங்க. ஓ, நம்ம ட்ரெயின்ல MGR போயின்னு இருக்கிறோம், நம்ம எவ்வளவு லேட்டானா என்னடா நமக்கு, நம்ம ட்ரெயின்ல தலைவர் போயின்னு இருக்கிறாரா, MGR போயின்னு இருக்கிறாருன்ட்டு ஒரு சிறுசு முணுமுணுப்பு கூட இல்லாம இருந்துச்சு.
MGR போன ட்ரெயின்ல
ஆனா இதையே பார்த்து என்ன பண்ணாரு KARUNANITHI வந்து ஒரு நானும் ட்ரெயின் பயணம் போறேன்னு அதே மாதிரி போனார். ஆனா அது என்ன பிரச்சனை, சரியான நேரத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. அதுதான் அவர் வந்து MGR உக்கும் KARUNANITHI க்கும் அந்த பவர் அப்போ சரியான நேரத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. ஆனா MGR போகும்போது 24 மணி நேரம் ஆச்சு. ஸோ அப்போது இருக்கிற ஃபேம் அப்படிங்கிறது வந்து நடிகர்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு போய் நிற்க வச்சு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரென்த், பலம். அதாவது எதிர்கட்சிகளுக்கெல்லாம் அது வந்து ஒரு அச்சுறுத்தலாகவும் இருக்கப்படுது, பலமாகவும் பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி தாங்கும்போது 10 லட்சம் பேர் கூடினாங்க அப்படின்னு மிகப்பெரிய புள்ளி விவரம் கொடுக்கப்பட்டது. அதே பார்த்தீங்கன்னா பிரஜாராஜ்யம், அவரும் வந்து சிரஞ்சீவி 10 லட்சம் பேர் கூடினாங்க அப்படின்னு. இப்போ பிரஜாராஜ்யம் என்ன ஆச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். திருப்பி அவர் CONGRESS கூட சரண்டர் ஆகிட்டு ஒரு வழி இல்லாமல் ஒரு தம்பி இப்போ அதை விட அரசியல் பண்ணி துணை சிஎம் ஆயிட்டார். விஜயகாந்த் உங்களுக்கு தெரியும், பெரிய லெவல்ல ஆளுமையோட வந்தாரு. கொஞ்சம் சதி, உள்ளே நடந்த சதி போன்ற விஷயங்கள்ல வந்து அவரு கீழே விழுந்தார். இப்போ விஜய்க்கும் அதே ஃபேம், MGR உக்கு இருந்த அதே ஃபேமை விஜய் காட்டணும்னு விருப்பப்பட்டிருக்காரு. ஏன்னா இப்போ வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவோட அவங்களோட ரோட் ஷோஸ் எல்லாம் நடந்த மதுரையில் நடந்துச்சு. இப்போ இவர் ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. இந்த சூழ்நிலையில வந்து நம்ம பவர் காட்டி ஆகணும். அதனால தெரிஞ்சு போச்சு, ரெண்டு மாநாட்டிலேயும் அவரோட பலம் தெரிஞ்சு போச்சு. என்னதான் வந்து அணில் குஞ்சிகள் அப்படின்னு சொன்னாலும் கூட, கிரிட்டிசைஸ் பண்ணா கூட, அது அவருக்கு பாசிட்டிவாகவே அந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. என்னதான் வந்து கூட நிர்வாகிகள் பெரிய அளவுல பலம் இல்லைனாலும் பேசக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைனா கூட அவரோட பலம் வந்து இந்த தொண்டர்கள் பலம் அதிகமா இருக்குது.
திரை கவர்ச்சின்னு சொல்றாங்க.
திரை கவர்ச்சி அதுதான். இதான் நம்ம வந்து பல்வேறு தரப்புல நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் கொஞ்சம் ஆரம்ப காலகட்டத்தில் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம், ஓ விஜய் தானே அப்படின்னு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம். ஆனா அது வந்து எவ்வளவு பெரிய பலமா இருக்குது நமக்கு தெரியுது இல்லை, அது கொஞ்சம் உள்ள இறங்கி பார்த்தா தெரியுது. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க வந்து பீச் பட்டினப்பாக்கம் அந்த ரயில் அந்த உள்ள ரிங் ரோடு மாதிரி உள்ள போகும் பார்த்தீங்களா, அதில் போய் பார்த்தீங்கன்னா முதல்ல படகுல வந்து பல்வேறு கட்சி கொடிகள் இருந்துச்சு. இப்போ எல்லா படகுலையும் வந்து தவெக கொடி தான் இருக்குது. நீங்க போய் பார்த்தா எப்படி இப்படி ஒரே நாள்ல மாட்டினாங்க? எல்லாம் தவெக கொடி. முதல்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கும், ADMK இருக்கும், dmk இருக்கும், எல்லாம் இருக்கும். இப்போ எல்லாமே தவெக கொடியாக தான் இருக்கு எல்லா படகுலையும். ஸோ அது எப்படி வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்க அப்படின்ற போது இரண்டு விஷயம். ஒன்று வந்து ஊழல் நிறைந்த கட்சிகளை நம்ம ஏற்க வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயம். விஜய் இப்போ வந்து இந்த போற வேகம் வந்து நல்ல கூட்டம் போயிட்டு இருக்கு. இது வந்து எப்படி வந்து ஓட்டா மாறுங்கிறது கொஞ்சம் சின்ன சந்தேகம் இருக்கு.
ஆரம்பத்துல ரொம்ப ஒப்பிட்டீங்க, அதாவது MGR அவர்களுக்கு கூடிய கூட்டம், விஜய் அவர்களுக்கு கூடக்கூடிய கூட்டம். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, MGR அவர்கள் கூட்டல நிச்சயமா நம்ம ஒத்துக்குவோம்.
ஆமா ஆமா,
இன்னும் அவர் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆனாலுமே MGR பத்தின பார்க்காத, MGR நான் நேர்லயே பார்த்தது இல்லை, ஆனால் அவரை பத்தி பேசும்போதே அப்படியே புல்லரிச்சு பேசக்கூடிய அளவுக்கான உணர்வுகள்,
ஆமா, அவர் பாடல் இன்னுமே வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, எல்லாருமே கேட்டிருக்காங்க இல்லையா?
நினைவுகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, அவர் பேசவே வேண்டாம், MGR அவர்கள் பேசவே வேண்டாம்.
ஆமா,
12 மணி கூட்டத்துக்கு அடுத்த நாள் மத்தியானம் 1 மணிக்கு வந்தா கூட அவர் முகத்தை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு இருந்த கூட்டத்துக்கும் இப்போ விஜய் அவர்கள் கூடிய கூட்டமும் ஒன்றா அப்படின்றதான் கேள்வி.
விஜய்க்கு நான் மலேசியா போயிருந்தேன். அப்போ முதல் மாநாடு நடந்திருந்தது. அப்போ மலேசியா போயிருக்கும் போது அவங்க ஒரு பெண் ஓட்டுநர், கார் ஓட்டுநர், அவங்ககிட்ட போகும்போது அவங்க Tamil Nadu ஆ பத்திரிக்கை எல்லாம் சொன்னோன்னே, அண்ணே மறக்காம விஜய் எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. மலேசியாவில் இருக்கிறவங்க ஒருத்தர் இல்லை, பல குடும்ப பெண்களை நான் சந்திக்கும் போது அவங்க பேசின வார்த்தை விஜய் எனக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்ட்டு.
ம்
அது இல்லாமல் நீங்கள் இங்கே இப்போ சமீபத்தில் நான் வந்து ஜேர்னலிசம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கல்லூரி, ஒட்டப்பிடாரத்தில் இருக்கிற ஒரு கல்லூரி, பெண்கள் கல்லூரி.
ம்
அந்த கல்லூரி கிட்டத்தட்ட 180 பெண்கள் வகுப்பு அட்டன் பண்றாங்க, ஜேர்னலிசம் பத்தி அட்டன் பண்றாங்க. 3 நாள் வகுப்பு அது. 3ஆவது நாள் வகுப்பு நான் கேள்வி நேரம். அப்போ வந்து ஒரு பெண், பல்வேறு கேள்விகள் இருந்துச்சு. ஒரு பெண் எழுந்திரித்து, விஜய் அவர்கள் கட்சி துவங்கி இருக்கிறாரே, அவர் முதலமைச்சர் ஆவார்களா அப்படின்ற கேள்வி என்ன கேட்கறாங்க.
ஓ, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களை கேள்வி கேட்கிறாங்க.
ஆமா, BA English students அவங்கெல்லாம் அவங்க என்ன கேட்கறாங்க.
சரி சரி, okay okay. ஓ, அவங்க ஸ்டூடெண்டுடைய குவாலிட்டி.
நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ரசிகரா இருக்கீங்களா தொண்டரா இருக்கீங்களா? ஏன்னா ஒரு கட்சியில் இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு, ஒரு தொண்டரா ரசிகரா ரெண்டு விஷயம்.
ம்.
அது எனக்கு தெரியாது. பட் வந்து அவரோட கொள்கை இன்னும் என்னன்னு சொல்லல. அவர் சும்மா பிரச்சாரம் பண்றாரு, திமுக எதிர்த்தா பேசுறாரு, பாஜக எதிர்த்தா பேசுறாரு, எல்லாம் பண்றாரு. பட் வாக்கு சதவீதம் எப்படின்னு இருக்கும்போது தெரியல, முதலமைச்சர் ஆவது கஷ்டம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நான்.
ஓ, நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
ஏன்னா அவன் கேள்வி கேட்கிற நேரம். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டு இன்னொரு திருப்பி அந்த வார்த்தையை அவங்க ஆரம்பிச்சாங்களே, விஜய் கட்சி துவங்கிறான்னு சொல்லும்போது அந்த அரங்கமே அதிர்ந்துச்சு. அந்த 150 பெண்களும் அப்படி ஒரு கிளாப்ஸ் இந்த வார்த்தையை சொன்னோன்னா
ஓ, விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறான்னு சொன்ன உடனே ஃபுல் கிளாப்.
கிளாப், அரங்கமே அதிருது, அந்த அரங்கமே அதிருது.
ம்
அதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து அந்த பொண்மணி திருப்பி எழுந்திரிச்சாங்க. திருப்பி எழுந்திரிச்சு, சார் எங்களுக்கு நீங்க வந்து எங்களை அப்செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா. நான் என்னவா அப்செட் பண்ணோம் அப்படின்னு. இல்லை, நாங்கள் வந்து விஜய் சிஎம் ஆயிடுவார்னு எதிர்பார்த்தோம் வர்ற தேர்தலில், நீங்க நடக்காதுன்னு சொல்றீங்களே அவ்வளவு.
ம்.
நான் சொன்னேன், மா இப்போ இப்பதான் செடி, அடுத்த நாள் மரம் ஆகாது. எடப்பாடியில் அதான் சொன்னாரு, இப்ப செடியா இருக்கு, அடுத்த நாள் மரம் ஆகாது, வளரணுமா, கொள்கை என்ன இருக்குன்னு தெரியும், இதெல்லாம் தெரியணும்னா. இல்ல சார், எங்க விஜய் சிஎம் ஆயிடுவார்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு அரங்கமே அதிர்ந்துச்சு. அதாவது நம்ம ஒரு இடத்துல வந்து கெஸ்ட் லெக்சரா போறோம், அவங்களே சொல்றாங்க நீங்களே அப்செட் பண்ணிட்டீங்க சார்,
ஓகே. ஓ, அதை ஏத்துக்க முடியல அவங்களால.
அவங்களே ஏற்றுக்க முடியல.
ம்.
ஸோ இது மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் விஜயோட நிலை இருக்கு. அது மாதிரி இளைஞர்கள் வந்து
சார், நீங்க இந்த விஷயம் சொல்றீங்களா, பெருமைக்கான விஷயமா நான் இதை எடுத்துக்கிறேன். ஒரு டிசிப்ளின் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு தொண்டர்கள் மேல வைக்கப்படுதுல. இன்னைக்கு அந்த திருச்சி பேருந்து நிலையத்துல பேரிகார்டெல்லாம் உடைக்கப்பட்டு பல பேர் மயங்கி விழுந்து ஒருத்தர் அப்பா வந்து தன்னுடைய மகளை காப்பாற்ற போறாரு, அவர் காலில் அடிபட்டு ரத்தம் ஊத்துது, பாவம் அவர் நொண்டிக்கிட்டே நடந்து போறார்.
ஆமா தண்ணீர்ல
பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்ல. பெண் ரசிகர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் வாக்காளர்கள் தீவிரமான வாக்காளர்களா மாறுறாங்க அப்படின்றத தாண்டி ஒரு டிசிப்ளின், மரத்துல ஏறுறாங்க, வீட்டு கூரை மேல ஏறுறாங்க, கரண்ட் கம்பத்துல ஏறுறாங்க, இந்த லேம்ப் போஸ்ட் பெருசா இருக்குங்களா ரவுண்டா வச்சுட்டு அது மேல ஏறி கொடியை கட்டுறாங்க. டிசிப்ளினே இல்லையே சார், இது எப்படி எடுத்துக்கிறது?
அது என்னன்னா, அவர் ஏற்கனவே சொல்றாரு, பெண்கள் முதியோர்கள் இந்த கலந்து கொள்ள வேண்டாம்னு சொல்றாங்க. பட் நமக்கு வந்து இவங்க வந்து ஒரு ரசிகரை தாண்டி வெறி பிடித்த ஒரு ரசிகர்களாக இருக்கிறார்கள்.
கூட்டம்.
அதை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. விஜய் சொன்னாலே கட்டுப்பட மாட்டார். நான் உங்களுக்கு பல சம்பவங்கள் இது ஒன்று சொல்றேன். நான்லாம் வந்து நான் சின்ன வயசுல ஒரு 8-9 வயசு இருக்கும் போது கோயம்புத்தூர்ல MGR வரான்னு சொல்லிட்டு நான் எங்க அப்பா கிட்ட போய் அடம் பிடிச்சி, இப்ப எப்படி வந்து விஜயை பார்க்க வேண்டும், அவங்க அப்பா தொல்லைப்படுத்துறாங்க. அது மாதிரி நான் தொல்லைப்படுத்தி கோயம்புத்தூர்ல போகும்போது 3 மணிலேருந்து உட்காந்துருக்காங்க. பயங்கர வெயில். எங்க அப்பா எனக்காக உட்காந்துருந்தார் MGR காட்டணும்ட்டு. இப்ப 3 மணிக்கு போனோம், 12 மணி வரை நைட்டு வரைக்கும் உட்காந்துருக்கோம், MGR வரல. அதுக்கப்புறம் நானே எனக்கு முடியலன்னு சொல்லி எங்க அப்பாட்ட போலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்புறம் தான் கேள்விப்பட்டேன், அடுத்த நாள் காலை 5 மணிக்கு தான் MGR வந்தாருன்ட்டு. அது வரைக்கும் அந்த கூட்டம் கட்டுப்பாடோட இருந்துச்சு. உள்ள போயிட வர முடியாது. எங்க அப்பா எப்படியும் கூட்டு வந்துட்டார், 10 வயசு பையன் கை பிடிச்சி கூட்டு வந்துட்டாரு. இப்போ அதே தான் என் விஜய்க்கு. விஜய் MGR க்கு மட்டும் கட்டுப்பாடான தொண்டர் இருந்தாங்களா?
சார், இப்போ MGR வந்து ஒரு வயதான பாட்டியை அப்படியே கட்டி பிடிச்சி அந்த அன்பு முத்தமிடக்கூடிய காட்சி, ஒரு கண்ணீரும் கம்பளையுமா இருக்கக்கூடியவர்களை அரவணைச்சு அந்த கருணையோட அணுகக்கூடிய ஒரு காட்சி, பொது இடங்கள்லயுமே தன்னை பார்க்க வரக்கூடியவர்களை எல்லாரையுமே அரவணைச்சு கையை கொடுத்து நிறைய புகைப்படங்கள். அப்பெல்லாம் அந்த வசதிகள் இல்லை, சோசியல் மீடியா இந்த அளவுக்கு கிடையாது, கேமரா இந்த அளவுக்கு கிடையாது. ஆனா எளிய மனிதர்களோட, அந்த தொடுவதற்கு கூச்சப்படக்கூடிய மனிதர்களோட நெருங்கி பழகி அந்த அன்பு அப்படியே எடுத்துக்கிறது. என்ன தொட்டுட்டாடுறேன் என் தலைவன் சொல்லும் போது அந்த மாதிரியான ஒரு போட்டோ கூட விஜய் கிட்ட இருக்குதா அப்படின்றது. தன்னுடைய தொண்டன் வரக்கூடாதுன்னு சொல்லி கிரீஸை தடவி வைக்கிறது, ரேம்ப் வாக்ல இருந்து பல அடி தூரம் வரைக்கும் பாதுகாப்புன்னு சொன்னாலுமே ஒரு தொண்டன் உன்ன பார்க்க தானே வர்றான். அவரு போன மாநாட்டுல பேசும்போது அவரை பார்த்த உடனே கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு. இதுதான் அன்பு அப்படின்றது. சோ அந்த வாய்ப்புகளை, அந்த மாதிரியான ஒரு நெருக்கத்தை விஜய் தவற விடுகிறான்ற குற்றச்சாட்டு இருக்கு.
கண்டிப்பா இது வந்து எல்லாருக்குமே உண்டுங்க, எல்லா தலைவர்களுக்கும் உண்டு. இப்போ JAYALALITHA வந்து அது மாதிரி இறங்கி ஏதாவது வேலை செஞ்சாங்களா?
இல்ல, ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்குமான வித்தியாசம் இருக்கு.
இல்ல, இருந்தாலும் அவங்களுக்கும் உண்டு. விஜயகாந்தன் கூட ஆரம்ப காலகட்டத்தில் இறங்கினாரு. அவருக்கும் அந்த மாதிரி பாட்டியை கட்டி பிடிக்கிற சீன்லாம் இருக்குது, போட்டோஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஃபேமு அந்த இது அதிகமானா அவராலே களத்துல இறங்க முடியல. இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. விஜயகாந்த் அவர்கள் எந்த நீங்க எங்க வேணா பாத்துக்கோ, அவரை உயிரோடு இருந்த வரைக்கும் இல்லை அதுக்கு உடல்நிலை சரியா இருந்த வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு வேளை பாரதியார் பிறந்த நாள்னா பாரதியாருக்கு போய் மாலை போடுவாங்க அந்த சிலைக்கு, அண்ணா பிறந்த நாள்னா அண்ணாக்கு சிலைக்கு போடுவாங்க, அப்படிலாம் இருக்குல்ல. ஆனா விஜயகாந்த் மட்டும் கடைசி வரை தன் அலுவலகத்திலேயே அந்தந்த புகைப்படத்தை வைத்து நினைவினாலும் சரி மறந்தனாலும் அங்கதான் போட்டோல மாலை போட்டு போயிடுவார்.
அந்த சிலை இருக்கக்கூடிய இடங்களுக்கு, பொது இடங்களுக்கு வரமாட்டார்.
இடத்துக்கு போக மாட்டார். ஏன்னா அங்க வந்து ரசிகர்கள் தொல்லை, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், அதை ஃபேஸ் பண்ண முடியாது, பெரிய பிரச்சனையா இருக்குன்னு போக மாட்டார். இப்போ அதே தான் விஜய் ஃபாலோ பண்றாரு. பனையூர்ல தான் எல்லாத்துக்கும் மாலை போட்டுக்கிறாரு, போட்டோஸுக்கு எல்லாம் மாலை போட்டு வெளியே வர மாட்டேங்க. வெளியே வந்தா இந்த செக்யூரிட்டி ப்ராப்ளம் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. MGR காலத்துல வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுல எந்த பாதிப்பும் கிடையாது. ராஜீவ்காந்தி இங்க மறைந்த பின்பு செக்யூரிட்டிங்கிறது மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆகி போச்சு தமிழகத்துல. எந்த தலைவரும் நடமாட முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. அதனால வந்து இப்போ வந்து அவங்க வருவதற்கு பயங்கர அச்சப்படுறாங்க. இப்போ இந்த விஜய்க்கே பாத்தீங்கன்னா லோக்கல் போலீஸ், அவரோட செக்யூரிட்டி, ஒரு மத்திய அரசோட வந்து Z+ இதெல்லாம் செக்யூரிட்டி இருந்தும் இதெல்லாம் மீறி தான் அவரை எல்லா ரசிகர்களும் மேல போய் தொல்லை கொடுத்துறாங்க.
Z+.
ஸோ அவர்களுக்குன்ற உயிர் பிரச்சனைகள்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா விஜய் செய்வது என்ன வேணா, அவர் வந்து களத்துல இறங்குறது கிடையாது. அவர் என்ன நினைச்சிட்டாரு, இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாரு. அது வந்து மிகப்பெரிய தவறு அவர் செய்து கொண்டிருக்கின்றது. இன்னொரு விஷயம், அவர் பிராக்டிக்கலாவும் அவருக்கு அட்வைஸ் பண்றது யாரும் கிடையாது. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து விஜய்க்கு ஏன் இவ்வளவு கூட்டம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, எல்லா இளைஞர்கள் இப்போ அப்கமிங் இளைஞர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ் இருக்கும். எங்க போய் சேர்றது? திமுக ஹவுஸ்ஃபுல், ADMK ஹவுஸ்ஃபுல், bjp ஹவுஸ்ஃபுல், ஹவுஸ்ஃபுல், எல்லாருமே ஹவுஸ்ஃபுல்.
ஓ, இது ஒரு வித்தியாசமான பார்வை.
இப்ப இருக்க அப்கமிங் இளைஞர் எங்க போவான்?
இப்ப இவன் வர்றான்னா வரவேற்கிறது கூட அங்க ஆள் இருக்க மாட்டாங்க.
ஆமா, அவங்க ஏன் வரம்பா, நீ என்ன
உனக்கு எனக்குலாம் வேணா, முதல்ல புக்கை படி, திராவிடம்னா என்ன தெரியுமாடா உனக்கு, முதல்ல படுறாதே அப்படிமா.
அதை படியும்பா, அதெல்லாம் படிச்சுதான் சொல்லுவாங்கப்பா. இப்ப என்னன்னா, இப்ப எல்லா கட்சியிலும் ஹவுஸ்ஃபுல்லு. இப்போ ஒரு இளைஞர் எங்க போய் போஸ்டிங் வாங்குவான்? உங்களுக்கு இப்போ வேக்கண்டா இருக்கிற இடம் என்ன? விடுதலை செல்லி கூட இடம் கிடையாது இப்போ ஃபுல்லு. இப்போ எங்க உங்களுக்கு இடம் கிடைக்கும்? கிடைச்சா இங்கதான் தாவேக்கால போனா உங்களுக்கு பொசிஷன்ஸ் கிடைக்கும். அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப மாவட்ட அளவுக்கு விட்டு தான் அறிவிச்சிருக்காரு. இன்னும் தொகுதி பகுதிகளும் அறிவிக்கவே இல்லை. இன்னும் வேக்கண்ட் இருக்கு.
சோ வேக்கண்ட் இருக்கு அங்க.
இன்னும் அதுலயே போட்டி. நான் மட்டுமா, நான் 5 வருஷமா மோர் ஊத்திருக்கேன் தெரியுமா, நான் 10 வருஷமா த்ரிஷா போட்டோவுக்கு வந்து மாலை போட்டிருக்கேன் தெரியுமா, ரசிகர்கள் கூட்டம்.
ஒரு பொது வாழ்க்கைக்கு வர்றதுக்கு இதுதான் அடிப்படை தகுதியா இருக்கு.
ஆமா, இப்போ நீ ஒண்ணும் இல்லை, நாளைக்கு வந்து ராமகிருஷ்ணன் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு பல கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு மாதிரி ஒரு பேனர் கொண்டு வந்து ராமகிருஷ்ணன் தேர்தல் அதுக்கும் 10,000 பேர் நிற்காங்க தேர்தல் நிற்கிறது. உங்க கூட கேட்குது, ஏன்னா ஒரு மாவட்ட தலைவர் போஸ்டிங் கிடைக்காதா, அதான் சொல்றேன்.
கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு.
அப்படின்ற ஒரு சூழ்நிலை இளைஞர்கள் வர வர அந்த இளைஞருக்காக அகாமடேஷன் இப்போ பாலிடிக்ஸ்ல கிடையாது. அது வந்து மிகப்பெரிய. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா bjp யே பாருங்க, அவங்களுக்கு புரியவே இல்லை. வர்றான், போஸ்டிங் கேட்கறான், 32 அணி அறிவிச்சு ஆள் நின்று இருக்கான், வேற வழி இல்லை. எஸ்சி எஸ்டி அணிங்கிறது எஸ்சி அணி எஸ்டி அணி தனியாக அறிவிச்சாங்க. தொழில் வர்த்தக அணி தொழில் அணி வர்த்தக அணி தனியாக ஆரம்பிச்சாங்க. எல்லாத்தையும் பிரிச்சுட்டே வந்தாங்க, அணிகளெல்லாம் பிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆன்மீக அணி, மூத்தோர் அணி,
முதியோர் அணிய மூத்தோர் அணி, அப்புறம் இளம் மகளிர் அணி, அப்புறம் சிறுவர் மகளிர் அணி.
ஆமா அது மாதிரி தான். அல்ல அப்புறம் வந்து சோசியல் மீடியா ஐடிவிங்க, சோசியல் மீடியா ஐடிவிங்க தனி, ஐடிவிங்க தனி, ரெண்டா பிரிச்சாங்க. ஆள் இருக்கா இல்லாத போது ஒன்னா இருந்தது, ஆள் வந்த அப்புறம் எல்லாம் தனித்தனியா பிரியும். அப்ப ஆன்மீக அணி, கோயில் அணி, கோயில் அணி தனி, ஆன்மீக அணி தனி. ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் அகாமடேஷன் பண்ணுறதுக்காக bjp பல பிரிவுகளை அணுகி உருவாக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது இந்த விஜய் கட்சிக்கு வரும்போது இன்னொரு வந்து அப்கமிங்கா இருக்கு, ஃபேம் இருக்கு, ஒரு மரியாதை போலீஸ் ஸ்டேஷன்ல போனா கிடைக்கும் போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அரசியல் கட்சிகள் இருந்தா உண்டு. ஸோ இதுக்கெல்லாம் அவங்க என்ன பிளான் பண்றாங்க, ஓகே உடனே போவோம், நம்ம போய் சேருவோம் இங்க அப்படின்னு சேர்றாங்க இந்த விஷயங்கள்ல.
பொதுவா விஜய் அவர்கள் மேல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுனா பொலிட்டீஷியன்ஸ், வெல் ட்ரெயின்டு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன்ஸை யாரும் பக்கத்துல வச்சுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. நிறைய பேர் கமெண்ட்ஸ் எழுதுறாங்க விஜய் பத்தின நல்ல அபிப்பிராயம் உள்ளவர்கள் அல்லது அவர் வீழணும்னு நினைக்கிற அபிப்பிராயம் இல்லாம நடுநிலையா பேசக்கூடியவர்கள் நிறைய அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க. இந்த தகவல்லாம் விஜய்க்கு போய் சேராதா? இப்ப அவர் வந்து தன்னுடைய வெற்றிக்காக இந்த கொள்கை இல்லாத ஒரு கட்சி, நீங்க இது சொல்றீங்க, naam tamilar கட்சி கடுமையா விமர்சிக்குது. Seeman அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையுமே பேசுறாரு, நீ சண்டை போட வந்த சிங்கமா இல்ல வேடிக்கை பார்க்க வந்த சிங்கமா அப்படின்ற மாதிரிலாம், விளையாட வந்த சிங்கமான்ற மாதிரி பல மாதிரி விஷயங்களை விமர்சிக்கிறார். இது எல்லாத்தையும் தாண்டி கூட்டம் அப்படிங்கிறது பண்றதை மட்டுமே அவர் நம்புறாரா?
சார் இப்போ இன்னொரு விஷயம், இப்போ யாருமே மூத்த பொலிட்டிக்கல் பர்சன்ஸ் வந்து இவர்கிட்ட விஜய்கிட்ட போல, அது ஒரு மைனஸ் பாயிண்ட். விஜயகாந்த் இதே அதான் விஜய் அதாங்க
இல்ல, அது மைனஸ்னா என்ன மைனஸ் கேக்குறீங்க? கூட்டம் நிறைய வருது, அது வாக்குக்கெல்லாம் மாறும் நம்புறாரு. இப்ப பொலிட்டிஷியன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பொலிட்டிஷியன்ஸ் இல்லைன்னா அது என்ன மாதிரி இம்பாக்டா அவருக்கு ஏற்படுத்தும்?
அதான் இப்போ விஜயகாந்துக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்தாங்க, மன்சூர் அலிகான்லாம் சேர்ந்தாரு, அவர் சேர்த்தவே இல்லை யாரையும். எல்லா சினிமா ஆர்டிஸ்டும் வந்து சேர்ந்தான், அவர் சேர்த்தல. ஏன்னா அவருக்கு என்னன்னா, இப்போ மன்சூர் அலிகான் விஜயகாந்த் ஒரே ஸ்டேஜ்ல போயிட்டு மன்சூர் அலி எனக்கு கூட கூட்டம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு? ஸோ அவர் வந்து யாரையும் சேர்த்தல. அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன். அப்போ அவர் போனோன்னா ஸ்ட்ராட்டஜி அவர் அந்த கணிப்பிலே சொன்னார், 2011 தேர்தலையே JAYALALITHA முதல்வர், விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர்னு சொன்னார்.
செம்மையான ஸ்ட்ராட்டஜிக்கு
அதே மாதிரி நடந்துச்சு, அது மாதிரி ஒர்க் அவுட் பண்ணார். இப்போ என்னன்னா விஜய் கிட்ட மூத்த அரசியல்வாதிகள் போவதற்கு பயப்படுவார்கள். ரெண்டாவது விஷயம், அவர் அணுகுவதே கஷ்டமா இருக்கு. இப்போ மூத்த அரசியல்வாதிகள்லாம் போனா அவங்களுக்கான மரியாதை எதிர்பார்ப்பாங்க. இப்போ அங்கெல்லாம் விஜய் கிட்ட அது கிடைக்குமாங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம். அது கூட இருக்கிற கூட்டங்கள், அவர் பின்னாடி அவர் சுத்தி ஒரு சைனா சுவர், எல்லா அரசியல் தலைவர்கள் முன்னாடி சுத்தி ஒரு சைனா பிரிஞ்சு ஒரு எழுப்பப்பட்டிருக்கும். அதை தாண்டி வந்து நீங்க தலைவரை பார்க்க முடியாது, தலைவர் உங்களை வந்து பார்க்க முடியாது. ஸோ அது மாதிரி இங்கேயும் அமைக்கப்பட்டிருக்கு.
சார், நீங்க சொல்றது வெளியில இருக்கக்கூடியவங்க விஜயனுடைய நலன் விரும்பிகளா மாறி அவர் அப்ரோச் பண்றதுன்ற. விஜய் அவர்கள் பிக் பண்ணலாமே, யாரெல்லாம் பொது வெளியில என்னென்ன கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க, அந்த கருத்துக்கள் இருக்கக்கூடிய உண்மை, என்னுடைய வளர்ச்சிக்காக பேசக்கூடியவர்கள் இவர்கள் உதவுவார்கள் என்ற கணிக்க தவறி விஜயா அப்ரோச் பண்ணலாமே.
ஆனா அவருக்கும் புதுசு கட்சி, அவருக்கும் வந்து இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. நீங்க இப்போ ஒரு சேனல், இப்போ வந்து ஒன்று ஒரு மாஃபியா இருக்கு ஒண்ணு. இப்போ வந்து ஒருத்தர் நீங்க வந்து ராமகிருஷ்ணன் சேனல் ஆரம்பிக்கிறாருன்னு நினைச்சான்னு வைங்களேன், ஒரு லைசன்ஸ் அங்க எழுதி அப்படி லைசன்ஸ் வந்து நீங்க டெல்லியில ட்ராயல் இதுல லைசன்ஸ் கொடுத்துட்டீங்கனாலே ஒரு 10 கும்பல் வரும் உங்ககிட்ட.
வாங்குறதுக்கு யாரை பார்க்கணும், என்ன பண்ணணும்,
சார் நாங்கள் வந்து இது எடிட்டர் வச்சிருக்கோம், சப் எடிட்டர் வச்சிருக்கோம், அவுட்புட் எடிட்டர் வச்சிருக்கோம், இன்புட் எடிட்டர் வச்சிருக்கோம், கேமராமேன் வச்சிருக்கோம், எல்லாம் வச்சிருக்கோம். அந்த டீம் அப்படியே உங்களுக்கு வந்து சேர்ந்துருவோம், நாங்கள் உங்க சேனலை வளர்த்து விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக மொட்டை அடிச்சு போயிடுவாங்க.
லான்ச் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இது மாதிரி கட்சிகள் ஆரம்பிக்கிறது போது இவர் பல மாஃபியா உள்ள போகும். சார் நாங்கள் எல்லாம் வச்சிருக்கோம் சார், IT wing வச்சிருக்கோம், சோஷியல் மீடியா வச்சிருக்கோம், எல்லாம் வச்சிருக்கோம், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பண்றோம்.
ம்
அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணி ஒரு சிஎம் ஆக்கி விட்டு நான் வெளியே வந்துடுவோம் சார். பிரசாந்த் கிஷோர் மாதிரி இங்கேயும் நிறைய கும்பல் இருக்குது.
ம்
அது மாதிரி கும்பல் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு நிறைய உள்ள போயிடுச்சு. நம்ம நண்பர் நமக்கு தெரிஞ்ச ஜெகதீஸ்வரன் அவர் கூட தான் வந்து அங்க கட்சியில போயிட்டு அவரும் வந்து எல்லா மேடையிலையும் பேசி, அதை தொலைக்காட்சிகள்ல துண்டை போட்டுக்கிட்டு அவரும் பேசி, மக்கள் மன்றம் தொலைக்காட்சி அந்த தினத்தந்தி நிகழ்ச்சிலாம் போய் பேசி எல்லாம் பண்ணார்.
ம்
அவருக்கு 6-7 மாசம் பேசிட்டு இருந்தாங்க. கடைசி வரை விஜய் பார்க்கவே இல்லைங்க. விஜய் பார்க்க அனுமதியே கிடைக்கல ஜெகதீஸ்வரனுக்கு.
ம்
இப்ப அவர் சொல்லிட்டாரு இல்லைங்க அந்த கட்சி விட்டு நான் வெளியே வந்துடுறேன். ஸோ அது மாதிரி பவர்ஃபுல்லான பர்சன்ஸை வந்து அவங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன பண்றாரு, யாரையும் வந்து அணுக வைக்காம ட்ரை பண்ணி அப்படியே நிறுத்தி வச்சுட்டு இருக்காரு. அது ஒண்ணு புஸ்ஸி ஆனந்துக்கு மைனஸா இல்ல விஜயகாந்துக்கு பிளஸ், விஜய்க்கு பிளஸ்ஸா தெரியாது.
தன்னோட இடம் காலியாருன்ற ஒரு பயத்துல ஒரு அணுக விடாம இருக்கிறாரா?
எல்லாம் இருக்காரு. ஆமா, இல்ல அதான் அது தனக்கு அது மைனஸா அது பிளஸ்ஸான்னு தெரியல. பட் அது விஜய்க்கு என்னன்னா, இது இப்ப வந்து அவருக்கு பூத் கமிட்டி பார்க்கணும். அது ஒரு பெரிய விஷயம். பூத் கமிட்டிலாம் வந்து நீங்க சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
அனில் குஞ்சுகளெல்லாம் வச்சுட்டு நீங்க பூத் கமிட்டியெல்லாம் நீங்க செயல்படுத்த முடியுமான்னு தெரியாது. ஏன்னா dmk ADMK எல்லாம் கொட்டை போட்டு உட்காந்துருக்கான். dmk எல்லாம் எவ்வளவு வருஷமா உட்காந்துருக்கான் dmk எல்லாம். அவங்ககிட்ட நீங்க எப்படி வந்து பூத் கமிட்டி அமைக்க போறீங்க, பூத் கமிட்டி வாக்காளர்கள் எப்படி சேர்க்க போறீங்க, உங்களோட கமிட்டி உருவாக்க போது எப்படி, வாக்காளர்கள் எப்படி ஓட்டு போட வைக்க போறீங்க, இது எதுவுமே தெரியாது விஜய்க்கு. இது திமுக அந்த விஷயத்துல கொட்டை போட்டிருக்கான். அவனெல்லாம் அடிக்கிறதே பெரிய விஷயம். என்ன ஒரு நீங்க தேர்தல் பாத்தீங்கன்னா Tamil Nadu டில் ஒரு எல்லா மாவட்டத்திலையும் ஒரு 10-10 பூத்துல வெட்டுக்குத்து நடக்கும்.
ம்
இந்த அணில் குஞ்சுகளுக்கும் அந்த திராவிட மாய குரூப் கோஷ்டிக்கும் நடக்கதான் செய்யும்.
ம்
ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குமே தவிர இவங்க வந்து ரூட் பேஸ்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இன்னி வரை கிளை கமிட்டியும் பகுதி தொகுதி இவர் அறிவிக்கவே இல்லை. ஸோ இதே ஒரு பெரிய மைனஸ் விஜயோட கட்சிக்கு. ஏன்னா உங்களுக்கு பூத் கமிட்டி அமைச்சாதான் உங்களுக்கு தேர்தல் பணியே நடக்கும்.
ஒவ்வொரு வீட்டுக்கா நீங்க போய் சேர முடியும்.
இது வரைக்கும் கிளை கமிட்டி அறிவிக்கல, நீங்க பகுதி அறிவிக்கல, தொகுதி அறிவிக்கல. கேட்டா தேர்தலுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்ன்றாங்களா? தேர்தலுக்கு அப்புறம் பார்த்து நீ என்ன பண்ண போற? நீங்க உங்களுக்கு ஒருத்தர் பொறுப்பாளர் இருந்தா தானே, ஒரு தொகுதி தலைவர் பகுதி தலைவர் இருந்தா தானே உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தா வேலை செய்ய முடியும். அது ஒண்ணும் வேலை செய்யாம இருக்காங்களே.
இப்போ 2026 தேர்தலில் வந்து பாஜகவுக்கு முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரியான செய்தி குருமூர்த்தியின் மூலமாக வருது, தகவல் வருது. அதிமுக கூட்டணி அதிமுகவுக்கு அது மிக மிக முக்கியமானது அப்படின்றது பார்க்கப்படுது. திமுக ஏற்கனவே 525 வாக்குறுதிகளை கடந்த தேர்தல் 2021 கொடுக்கப்பட்டது. இந்த முறை புதுசா ஏதாவது ஸ்ட்ராட்டஜி கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமா இருக்கு. சோ இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கிறது, வாக்குகளை எப்படி வாங்குவது அப்படின்ற ஒரு நேரட்டிவ் செட் பண்றது இல்ல. இப்ப எல்லா வாக்குகளையும் இப்போ இவருக்கு இருக்கிற வாக்குகள் 10% சொல்றாங்க TVK, இது போதாது வெற்றிக்கான. அவருடைய இலக்கு முதலமைச்சர் அப்படின்னா இப்ப செயல்படுறது அப்படிங்கிறது பத்தாது அப்படிங்கிற நிலையில அவருக்கு என்ன இன்னும் அதிகமா தேவைன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு முதல்ல வந்து அட்வைசர் கமிட்டி முக்கியமான தேவை. அவர் வந்து அதை செயல்படுத்துவதில் யாரையும் உள்ள விடுறதில்ல, அது ஒரு பிரச்சனை. இப்போ திமுக வந்து 2000 ரூபா தர முடியுமா உரிமை தொகையா என்பதற்காக ஒரு கமிட்டி போட்டு அது பட்ஜெட் செட் ஆகுமான்ட்டு அந்த பட்ஜெட்டுக்கான கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ம்
2000 ரூபா தர முடியுமா அப்படின்ட்டு இவர் வந்து பட்டுப்புடவை தரேன் அதெல்லாம் சொல்லி இவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா எல்லா கட்சிகளும் நான் சொல்லுவது என்னன்னா இலவசத்தை தவிர்ப்போம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவர் அந்த படத்தை சர்க்கார் படத்தெல்லாம் வந்து இலவசத்தை தடுப்போம் அப்படின்னு சொல்லி
இவர் அறிவிச்சா அதெல்லாம் கேள்விக்குறியாகும்.
மிக்சி எல்லாம் நெருப்புல போட்டு கொளுத்துறதெல்லாம் காமிச்சாங்க அது. பட் இதெல்லாம் வந்து எப்படி இவர் கையாள போகிறார், இலவசங்கள் இல்லாமல் எப்படி கையாள போகிறார்? ஆனா Tamil Nadu மக்கள் வந்து இலவசத்துக்கு ஆட்பட்டவர்கள். அவர்களை வந்து அதுல இருந்து அப்புறப்படுத்துவது என்பது மிக சிரமமான விஷயம். இது பெண்களுக்கு வந்து உரிமை தொகையோ இல்லை வந்து விடியல் போக்குவரத்து பயணத்தையோ நீ நிறுத்திட்டாலே பிரச்சனை
அவ்வளவுதான், முடிஞ்சது. அடுத்த 50 வருஷத்துக்கு அந்த கட்சி ஆட்சிக்கு வராது.
வராது. ஸோ இது இரண்டுமே எப்படி கையாள போகிறார், இலவசத்தை எப்படி கையாள போகிறார்? இலவசங்கள் இப்போ bjp வந்து நான் இலவசம் தரமாட்டோம் இலவசம் தரமாட்டோம்னு ஊரெல்லாம் சொன்னாங்க கூட Tamil Nadu டில் மேனிஃபெஸ்டோல வந்து ஒரு இது அறிவிச்சாங்க, இலவசம் மேனிஃபெஸ்டோல அறிவிச்சாங்க. ஸோ அவங்களும் அப்படிதான் இருக்காங்க. ஸோ தமிழகத்துல இலவசங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்க முடியாது. ஸோ விஜயோட இலவசங்கள் என்ன, அதுதான் வந்து மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
சரி, இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய சவால் அப்படின்றத தாண்டி அவர் நினைச்ச இலக்கை அடைஞ்சிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். முதலமைச்சர் விஜய் அப்படின்ற நிலையில இருக்கும்போது 30க்கும் மேற்பட்ட துறைகள் இருக்கு. கனிம வள கொள்ளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இவங்களை கையாளுறது அப்படிங்கிறது ஒரு திறமையை தாண்டி வேற ஒரு பலம் அப்படிங்கிறது தேவைப்படுது. பேசுவதற்கு எழுதி கொடுத்து பேசக்கூடிய ஒரு நபர் சமயோசிதமா முடிவுகள் எடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கறதெல்லாம் கேள்விக்குறியாகுது. இதெல்லாம் மக்கள் சிந்திக்க மாட்டார்களா?
சர்க்கார் படத்துல ஒரு மினிஸ்ட்ரி அறிவிச்சாரு, எல்லாத்தையும் ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அறிவிச்சாரு. அதெல்லாம் நடப்பாம இல்லை. 2011 bjp 14 bjp ஆட்சி வரும்போது யாருக்கு என்ன தெரியும்? ஆட்சி அமைச்சார்ல modi, Tamil ஆட்சி பண்ணார்ல,
Tamil குஜராத்ல எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்காரு, எல்லாமே பார்த்திருக்காருல்ல அவர்.
என்ன இல்லை இல்லை கரெக்டுங்க. பட் எல்லா மாநிலத்திலும் மினிஸ்டர் கொண்டு வந்தார்ல, எல்லா மாநிலத்திலும் அப்ப அனுபவமே இல்லாதவர்கள் தான் அப்போ வந்து ஆட்சிக்கு வந்தார்கள். அப்போ வந்து அப்பவே கொஞ்சம் அவர் வந்து மினி மினிஸ்ட்ரின்னு தான் சொன்னார். சின்ன மினிஸ்ட்ரியை பெரிய செயல்பாடுன்னு சொன்னார். அப்புறம் என்னாச்சு, படிப்படியா அதை தளர்த்தி எல்லாரும் மினிஸ்டர் ஆக்க வேண்டியதா போச்சு இல்லையா? ஸோ ஆரம்ப காலத்துல எல்லாம் ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. MGR ஆட்சிக்கு வரும்போது MGR கத்துக்குவாரா இல்ல அதை சொதப்புவாரான்னு தெரியாது நமக்கு.
கத்துக்கு வரன்றீங்க.
அது ஆட்சி அமைப்பு தான் அமைச்சு விடுவாங்க.
ஃபைனல் 2026ல விஜய் அவர்கள் பெறக்கூடிய வாக்குத்தான் அவருடைய கரியர்ல அவர் பெறும் அதிகப்படியான வாக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஏன்னா இப்ப இருக்கிற அந்த வெறி இருக்கு பாருங்க, எல்லாருக்கும் இந்த கூட்டம் வர்றது, இது எல்லாமே வந்து இந்த தேர்தல் தான், 26 தான்.
உங்களுடைய முடிவு?
அதுக்கப்புறம் வந்து அவர் கிராஃப் கீழே இறங்கிடுச்சுன்னா அந்த கூட்டமெல்லாம் வராது, குறைஞ்சிரும். அது எப்படி வந்து விஜயகாந்த் MGR ஃபர்ஸ்ட் தேர்தல் போது அந்த ரசிகர் பட்டாளம் வந்து எல்லாம் வெறி பிடித்து வேலை செய்தார்கள். அது மாதிரி இப்ப வெறி துடமா வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு தோல்வியை கண்டுட்டாருன்னா அதுக்கப்புறம் பேக் ஃபயர் ஆகிடுது. எல்லாமே வந்து திருப்பி இறங்கி திருப்பி ஒரு ஜனநாயகத்துக்கு அப்புறம் வேற என்ன சினிமா நடிக்கிறான் தான் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஸோ வந்து இந்த தேர்தல் வந்து அவரோட மிகப்பெரிய கேரியரா இருக்கும். எனக்கு தெரிந்து ஒரு 13ல இருந்து 16% ஓட்டுகளை பெறுவாருன்னு தான் என்னோட ஐடியால இருக்கு.
மிக்க நன்றி சார், பல தகவல்கள்.
நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.